வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், நம்முடைய தினந்தோறும் நமது வாழ்க்கைக்கு நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டியது பஞ்சாங்கம் என்பது மிக மிக முக்கியம். அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனி, ருது ஹேமந்த ருது, மாசமானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாசே மார்கழி மாதம், பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி ஒரு நாழிகை இருபது வினாடி, அதாவது காலை ஏழு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது அக்ரஹாயன மாசே தனுர் மாசே மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் நமது குடும்பத்திற்கு பித்ருசாபமானதும் பித்ரு தோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதை நாம் நாளுக்கு நாள் செல்ல செல்ல அனைவரும் அனுபவிப்போம். இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது நூறு சதவீதம். இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் நாற்பத்தெட்டு நாழிகை நான்கு வினாடி, பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், பூலோகத்தில் தனுர் மாதம் மார்கழி மாதம் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடுவீர்களேயானால் அதனுடைய அசுப விளைவுகளை நாம் நாளுக்கு நாள் சந்திக்க நேரிடும். அதாவது ஆங்கில தேதியிலும் தமிழ் தேதியிலும் பிறந்த நாளே கொண்டாடக்கூடாதுன்னு தான் சாஸ்திரத்திலே சொல்லியிருக்குது. இதுவும் நூற்றுக்கு நூறு உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இந்த தனுர் மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் இருபத்தி ஒன்பதாவது நாள் வரை தினந்தோறுமே நாம் அனைவரும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தி. பரசுராமர் அவதாரம் எடுத்த நாள். ஜமதக்னி முனிவருக்கு பிறந்தவர் பரசுராமர். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரம் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராட்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு மூலா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.